கொண்டு வந்தால் சகோதரி, கொலையும் செய்வாள் பத்தினி, உயிர் காப்பான் தோழன் அப்படின்ட்டு. அந்த உயிரை காக்கிறது ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும்தாங்க, வேற எந்த விஷயத்திலையும் கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னா அவங்க வந்து பணம் பார்த்து ப- பழகுறது இல்ல, ஜாதி மதம் பார்த்து பழகுறது இல்ல. அவங்களோட பொறுத்த வரைக்கும் உண்மையான அன்பு மட்டும்தான். ஆனா குடும்பத்துல அப்படி கிடையாதுங்க. குடும்பத்துல இன்னைக்கு ஒருத்தன் வசதியா இருந்தான்னா அவனை தேடி ஆயிரம் உறவுகள் வரும். காதல் கூட அப்படித்தான். ஒரு பையனை ஒரு பொண்ணு லவ் பண்றா அப்படின்னா அவன்கிட்ட நல்ல படிப்பு இருக்குதான்னு பாப்பா, நல்ல பணம் இருக்குதான்னு பாப்பா. அந்த ரெண்டும் தான் அவங்களுக்கு முக்கியம். ஏன்னா நம்ம லைஃப்ல நாளைக்கு கீழே விழுந்துடக்கூடாது. அதுக்காக முழுக்க முழுக்க சுயநலமானது தாங்க காதலும் குடும்பமும். ஆனா அதனாலதான் சொல்றேன், எந்தவித எதிர்பார்ப்புமே இல்லாத நட்புக்கு மட்டும்தான் முதல் மரியாதையை கொடுக்கணும்.
இந்த உலக இயக்கத்துக்கு காரணம் என்னதுங்க? சூரிய குடும்பம் தான் சொல்றோம். யாராவது சூரிய நண்பர்கள், சூரிய காதல் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்காங்க? அப்படி ஒரு வார்த்தையே கிடையாது. இங்கே இருக்கீங்க டென்த் பிளஸ் டூ எத்தனை பேரண்ட்ஸ் இருக்கீங்க? அவங்க பையன் படிக்கிற மாதிரி நிம்மதியா தூங்கி இருப்பீங்களாங்க? நிம்மதியா சாப்பிட்டு இருப்பீங்களா? நாலரை மணிக்கு அந்த பையன் எந்திரிக்கணும்னா மூணு மணிக்கு அம்மா உட்காந்துருவாங்க எந்திரிச்சு. அந்த பையன் படிக்கானோ இல்லையோ அந்த அம்மா லேசா ஆரம்பிச்ச உடனே கட கட கடன்னு எஸ்ஏ ஒப்பிக்கு பாருங்க. அங்க நிக்காங்க அந்த அம்மா. அழகா சொல்லலாம், தாய் ஈன்று புறந்தருதல் எந்தலை கடனே, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனேன்னு அழகா சொல்லியிருக்காங்க. அழகா நீங்க இல்ல பேச வேண்டிய, அம்மா இல்லாம வருவாங்களா, அம்மா இல்லாம வருவாங்களா? நம்பர் ஒன் செஸ் வீரர் விஸ்வநாதன் ஆனந்த் இன்னைக்கு வரைக்கும் யாராலையும் வந்து என்ன செய்ய முடியல, அசைக்கவே முடியல. அவர்கிட்ட போய் கேட்டாங்க, உங்களோட வெற்றிக்கு காரணம் யாருன்னு. அவர் உங்க காதலையும் சொல்லல, உங்க நட்பையும் சொல்லல. யார சொன்னாரு? என் தாய் எட்டு வயசுல இருந்து எனக்கு இந்த நுணுக்கங்கள்லாம் கத்து கொடுத்துட்டேன், அதனாலதான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஆளா இருக்கேன் இருக்காரு. எங்கேயோ இல்லைங்க, நம்ம ஊர் கோயில்பட்டியில கொஞ்ச நாளைக்கு முன்னால பேப்பர் பாத்தீங்களா? ஒருத்தர் டீ கடைக்காரு என்னது சைக்கிள் கடையில பஞ்சர் ஒட்டி தான் பையனை படிக்க வச்சு ஐஏஎஸ் ஆக்குனாரு நம்ம ஊர்ல. அதுக்கு எங்க பையங்க சொல்லுவீங்க தியாகத்தை? சொல்லுங்க பாப்போம். பெருசா சொல்றீங்க. அவர் தான் பஞ்சர் ஒட்டி அஞ்சு ரூபா பஞ்சர் ஒட்டினாருங்க. எவ்வளவு வருமானம் உங்களுக்கு தெரியாதா? அவர் இன்னைக்கு அவர் பையன் ஐஏஎஸ், அவன் ஒரு ஐஏஎஸ்ங்க நமக்கெல்லாம் பெருமை இல்லையா? அங்க எங்க சொல்றீங்க? அவன்கிட்ட கேட்கும் போது அவன் சொன்னான், உங்க காதலையும் சொல்லல, உங்க நட்பையும் சொல்லல, என் அப்பா என் அப்பா சிந்தனை வேர்வை துளி இன்னைக்கு என்னைய ஒரு கலெக்டர் ஆச்சுன்னு சொல்லலாம். எங்க போய் உங்க காதலை சொல்லுவீங்கம்மா? எங்கேயோ பிறந்து எங்கேயோ வாழ்ந்து இன்னைக்கு வந்து ஒரு இடத்துல சேர்ந்திருக்காங்கன்னு வச்சுக்கிடுவோம். அவனுக்காக அவளும் அவளுக்காக அவனும் காத்திருக்கிற சுகமே தனிங்க. அதெல்லாம் அனுபவிங்க. அழகா சொன்னாரு வைரமுத்து, அஞ்சு முறை தேசிய விருது வாங்கினாருங்க. உங்களோட வெற்றிக்கு காரணம் யாருங்க அப்படின்னு அழகா சொன்னாரு. மனைவி அப்படின்னு. காரியம் யாவையும் என் கண்மணி பார்ப்பதால் சூரிய கவிஞனாய் சுற்றி சுற்றி வருகிறேன்னாரு. எங்க போய் வச்சுக்கிடுவீங்க உங்க காதலையும் உங்க நட்பையும்? எழுபத்தஞ்சு மார்க் வாங்குறவன நூறு மார்க் வாங்க வைக்கிறது பெரிய அறிவாளி கிடையாதுங்க. ஒண்ணுமே தெரியாத பிள்ளைய கூட்டு ஒரு கோபுரத்துல உச்சியில நிக்க வைக்கிறாங்க, அவங்க தாங்க மரியாதை.
தொண்ணூறு மார்க் வாங்குறவனை கூப்பிட்டு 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 டீச்சிங் குடிச்சு என்னது ஸ்டேட் பஸ் ஆக்குறதெல்லாம் பெரிய காரியமா? அழகா வள்ளுவர் ஒரு குறள்ல சொல்லியிருக்காரு, காண முயலை இது அம்மினில் யானை பிழைத்த வேல் ஏந்தல் இனிது அப்படின்னு. முயலை கொல்றதெல்லாம் ஒரு பெரிய காரியமே கிடையாது. யானையை கொல்ல போறேன்னு ஒரு அம்பை எரிஞ்சு அது வந்து என்னது தவறுனா கூட அதுதாங்க வெற்றி. அந்த அன்பு, உருக்கம், இரக்கம், பாசம், சகிப்புத்தன்மை, பரஸ்பரம், அந்த ஸ்பரிசம் எல்லாமே ஒட்டுமொத்தமா கிடைக்கிற ஒரே இடம் குடும்பம் தாங்க. மற்றதுல எதுவுமே எல்லாமே முழுமையா கிடைக்காது. அதனால இன்னைக்கு நிலைமைக்கு வந்து குடும்பத்துக்கு தான் முதல் மரியாதைன்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
இப்ப பொம்பளை இருக்காங்கன்னு வச்சுக்கிடுவோம், வீட்டுல மனைவி அவங்களோட அக்கா தங்கச்சி வர்றாங்கன்னு வச்சுக்கிடுவோம், அண்ணன் தம்பி வர்றாங்கன்னு வச்சுக்கிடுவோம், ஆத்தடிப்பா, கோழி அடிப்பா, கோழி குருமா வைப்பா, அடுப்படிக்குள்ள சர்ரு புர்ருன்னு பாத்தீங்கன்னா கேசரியை கிண்டுவா, அப்பளத்தை பொரிப்பா. அதே நேரத்துல இந்த ஆம்பளைகளோட அண்ணன் தம்பி வர்றாங்கன்னு வச்சுக்கிடுவோம், இழுத்து போறைய போத்திடுவா. என்னங்க என் குழந்தை வந்த நேரத்துல எனக்கு குது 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 குதுன்னு விரைக்குது, காய்ச்சல் தாங்க முடியல. குருதயத்துல எடுத்து என்ன செய்வா, குருதைலத்தை எடுத்து நெத்தி நூற பூசிக்கிட்டு, என்னங்க என் குழந்தை வந்த நேரத்துல என்னால சமைச்சு போட முடியல, குழந்தை அப்படியே முக்கு கடையில கூட்டிட்டு போய் மூணு இட்லி வாங்கி கொடுத்து அப்படியே வண்டி ஏத்தி விட்டுருங்க. வர்றப்ப எனக்கு ரெண்டு செட்டு பிரியாணி வாங்கிட்டு வாங்க, அப்பதான் அந்த காய்ச்சல் விடுங்கிறான். இந்த பொம்பளை இருக்காளே, தாலாட்டு பாடுறப்ப பொடி வச்சு தாலாட்டு போடுவா. பிள்ளைக்கு தாலாட்டு பாடுறப்ப எப்படி தாலாட்டு போடுவா தெரியுமா? பூமியோ நல்ல பூமி, எனக்கு வாச்ச புண்ணியாரு நல்லவரு. புண்ணியார் யாரு? அவன் புருஷன். புண்ணியார பெத்தெடுத்த பெருங்குரங்க தொந்தரவு. பெருங்குரங்க யாரு? மாமியா. மாமியா. மண்ணோ நல்ல மண்ணு, எனக்கு வாச்ச மன்னவரு நல்லவரு. மன்னவர பெத்தெடுத்த மலை குரங்க தொந்தரவு. மலை குரங்கு யாரு? மாமனார்.